ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மஹாபெரியவா சரணம். நமஸ்காரம். நான் உங்கள் சவிதா முரளிதர். மீண்டும் இந்த மிகவும் பிரத்யேகமான காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்ரீ மகாபெரிவர் அருள் ட்ரஸ்ட், ஸ்மார்ட் என்று சுருக்கமாக அழைக்கப்படும் இந்த ட்ரஸ்ட் மூலமாக மகா பெரியவாளின் பரிபூர்ண அனுகிரகத்தாலும் ஆசீர்வாதத்தாலும் நம்முடைய அற்புத ஆசான் GR மாமா அவர்களுடைய கைடன்ஸின் படி இந்த ட்ரஸ்ட் பல நல்ல விஷயங்களை செய்து வருகிறது. இதை பற்றிய காணொளிகளை நாமும் பக்தர்களுக்கு அவ்வப்பொழுது ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நாம் சந்திக்கவிருப்பது திருமதி மாலையம்மாள். இவருடன் இந்த காணொளியை செய்வதற்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நமஸ்காரம்மா.
நமஸ்காரம் மேம். வணக்கம் மேம். வணக்கம்.
உங்க பேரு திருமதி மாலையம்மாள். உங்க ஃபேமிலி பத்தி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுங்க.
ஆமா மேம். என் பேரு மாலையம்மாள். நான் வந்து சிவசுவாமி கலாலயா ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்றேன் மேம். பிடி டீச்சர்.
சரிம்மா.
என் ஹஸ்பண்ட் பேரு கணபதி நாராயணன். அவங்க சிங்கப்பூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே.
இப்போ கொஞ்சம் அவங்களுக்கு பிரேக் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் என் பொண்ணு அபிராமி எங்க ஸ்கூல்லயே கிளாஸ் 12 படிக்கிறா.
சரி. ஓகே.
ரெண்டாவது என் பையன் தருண் ஈஸ்வர் கிளாஸ் 3 போறாங்க மேம்.
ஓகே. நீங்க எவ்வளவு வருஷமா இந்த ஒர்க் பண்றீங்கம்மா?
எனக்கு 12 வருஷம் ஆச்சு ma'am. 12 years service ma'am.
Okay okay. So நீங்க அங்கதான் இருக்கீங்க இல்லையா, மயிலாப்பூர்ல நீங்க?
ஆமா மேம், அங்கே தான் இருக்கேன் மேம். மயிலாப்பூர்ல தான் இருக்கேன் மேம்.
சரி சரிம்மா. உங்களுக்கு மகாபெரியவரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு
கண்டிப்பா கேள்விப்பட்டிருக்கேன் மேம். எங்க ஸ்கூல்ல ரஞ்சனா மேம் எங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க, சொன்னாங்க. நான் என்னோட கஷ்ட காலங்கள் ஒரு இருக்கும்போது அந்த டைம் பீரியட்ல அவங்க தான் எனக்கு அதை இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. நீ ஒன்னும் கவலைப்படாத, ஆசீர்வாதமா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
சரிம்மா.
எனக்கு தேவை அந்த பிளெஸிங். ஸோ அந்த வேர்டு அவங்க சொன்னது எனக்கு ரொம்ப பெரிய பிளெஸிங் இருந்தது.
கண்டிப்பா.
அவங்க மூலமா அதை நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே. சரிம்மா. நீங்க நங்கநல்லூர்ல சரணாலயம் போயிருக்கீங்களா, வந்திருக்கீங்களா?
இல்ல மேம், நான் இல்ல, அவங்க மூலமா கேள்விப்பட்டது கேள்விப்பட்டிருக்கேன் மேம்.
இல்ல. GR மாமாவை பாத்திருக்கீங்களா? GR மாமாவை அப்படியா?
அவங்க சொல்லி நான் பார்த்ததுல நான் கேள்விப்பட்டேன் மேம்.
சரி சரி. ஏன்னா மகாபெரிவர் சொல்லியிருக்கார், கர்மா கழிஞ்ச என்னுடைய நிஜமான பக்தாள் ஒன்னு தேடி வருவா, உன் மூலியமா நீ வந்து பிரம்ம முகூர்த்தத்துல அவங்களுக்கோசரம் பிரார்த்தனை பண்ணு, சங்கல்பம் பண்ணிக்கோ, அவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு, நான் உன் மூலமா அவங்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ அந்த ஒரு சரணாலயத்தோடைய சம்பந்தமும் மகாபெரிவா மூலமா GR மாமாவுடைய சம்பந்தமும் கிடைக்கிறதுக்கு வந்து அது அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு அது மகா பெரியவரே வந்து நம்ம சூஸ் பண்ணினாதான் வந்து இந்த மாதிரி நம்ம ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணிக்க முடியும், பேச முடியும். சோ அந்த வழியில உங்களுக்கு வந்து இந்த இது ரீச் வந்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் வந்து ஒரு 6 இயர்ஸா மாமாவை குருவாயத்துண்டு அந்த ஜேர்னில நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன், எத்தனை பேருக்கு மாமா வந்து எவ்வளவு நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு.
கண்டிப்பா மேம்.
சோ ஒவ்வொரு தடவையும் ஒரு புதுசா ஒரு டிவோட்டி ஜாயின் ஆரச்ச அது வந்து மாமா சொல்லுவார், மகாபெரிவா காலை கெட்டியா பிடிச்சுக்கோ, you will always be under the safety net of Mahaperiyava அப்படின்னு சொல்லுவார்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறமா வந்து வேற எதை பத்தியும் நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு. சோ அந்த வழியில பார்த்தா ரஞ்சனா மேம் மூலமா உங்களுக்கு வந்து மாமாவை பத்தி தெரிஞ்சு வந்திருக்கு. இப்ப உங்களுக்கு வந்து தேவையான ஒரு சமயத்துல பெரியவா அனுகிரகத்துல மாமா உங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வந்ததுல இருந்து சரணாலயத்துடைய அணுகுமுறை எப்படி இருந்தது? How did you feel about that? ஏன்னா முன்ன பின்ன தெரியாது உங்களுக்கு, மேம் சொல்றவரும் உங்களுக்கு தெரியாது இல்லையா?
கண்டிப்பா தெரியாது. ஆனா, இன்னும் ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன் மேம். நான் வந்து வெள்ளீஸ்வரர் கோயிலுக்கு அடிக்கடி போவேன். அதாவது ஆக்சுவலி 4:00 ஸ்கூல் முடிஞ்சதுன்னா 5:00 வரைக்கும் இருக்கணும் ஸ்கூல்ல. அங்க வந்து டெய்லி அந்த இது உண்டு. அங்க எனக்கு ஒருத்தவங்க மூலமா மகா பெரியவரோட படம் ஒண்ணு குடுத்தாங்க. ஆசீர்வாதமா குடுத்தாங்க. அப்ப வந்து நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன். கேட்கும்போது என்ன பண்ணணும்? இத அவங்க குடுத்தாங்க அப்டின்னேன். இது உன்னோட பர்ஸ்ல வச்சு உன் கூடவே வச்சுக்கோ. இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 மந்த்ஸ்க்கு மேல இருக்கும் மேம். நான் நெனச்சு கூட பார்க்கல.
ஓகே ஓகே
அவங்களும் வந்து ஒரு பெரிய டிவோட்டி. எப்படின்னா, அவங்க நான் ரெகுலரா அவங்கள கோயில்ல தான் பார்த்திருக்கேன்.
சரி,
நான் மத்த இடங்கள்ல நான் அவங்கள பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது.
கோயில்ல தான் நான் பார்த்திருக்கேன். கோயில்ல பார்க்கும்போது சிரிப்பாங்க அவ்வளோதான். மத்தபடி ரொம்ப அவங்க கிட்ட நான் பேசினது கிடையாது. ஒரு நாள் கூப்பிட்டாங்க.
ஓகே,
கூப்பிட்டுட்டு இன்னும் என் பர்ஸ்ல நான் வச்சிருக்கேன். அவங்க சொன்னதுனாலயும், அவங்க ஃப்ரெண்ட் சொன்னதுனாலயுமே நான் அத வச்சிருக்கேன்.
சரிம்மா.
அப்போ ஓகே உனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் வச்சுக்கோ அப்படின்னு தான் அந்த வார்த்தை சொன்னாங்க. அது வந்து அதுக்கப்புறம் இப்போ ரீசென்ட்டா நான் பேப்பர் கரெக்ஷனுக்காக பிவிஎம் ஸ்கூல் போறேன்.
ஓகே,
முதல்ல போகும்போது இந்த இக்கட்டான நிலைமையில நம்ம அத சந்திக்கிறோமே அப்படின்னு யோசிச்சேன். பட் எங்க வீட்ல அவங்க என்ன சொன்னாங்க, "உனக்கு ஒரு மாறுதலா இருக்கும். இது ஒரு சேஞ்ச் தான். எப்படி அடுத்த ஸ்கூலுக்கெல்லாம் மூவ் பண்ணிக்கணும். நீ போயிட்டு வா" அப்படின்னு சொல்லி என்ன அனுப்பினாங்க.
சரி,
போகும்போது முதல் நாள் போகும்போது கொஞ்சம் ஒரு இது இருந்தது, தயக்கம் இருந்தது. பிவிஎம் ஸ்கூல்ல 3 ஸ்டெப் தான் மேம் எடுத்து வச்சேன்.
ஓகே
முதல்ல நான் பார்த்தது மகா பெரியவரோட ஆசீர்வாதம் தான். அவங்க ஸ்கூல்ல என்ட்ரன்ஸ்ல வச்சிருக்காங்க மேம். எனக்கு அது வந்து கொஞ்சம் ஒரு நான் உனக்கு நல்ல வழி தான் காட்டிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
நீ வர்றது கரெக்ட்ன்ற ஒரு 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 என்ன சொல்றது? ஒரு சிக்னல் கிடைச்ச மாதிரி தோணுச்சு.
மெசேஜ் மாமா.
அதனால வந்து
ஏன்னா மாமா சொல்லுவார், மகாபெரிவா வந்து he is ready to listen to us. எல்லா பாரத்தையும் என் காலடியில சுமந்துட்டு நீ லைட்டா போடா, அதை சுமக்கத்தான் நான் இருக்கேனே, நீ எதுக்கு நான் சுமக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லுவார்மா அப்படின்னு மாமா அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். ஒண்ணு ப்ராப்ளத்தை பிடிச்சுக்கோ, இல்லாட்டி பெரியவா பாதத்தை பிடிச்சுக்கோ அப்படிம்பார்.
இல்ல அந்த ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது யோசிச்சேன்.
ரெண்டு கண்டிப்பா நீங்க ஸ்டெப்னதும் எனக்கு அதான் ஞாபகம் வருது.
நம்ம இப்ப நிலைமையில இத வந்து நம்மளுக்கு இது வேணுமா அப்படின்னு.
ஓகே
பட் அப்போ வந்து 3 ஸ்டெப் எடுத்து வச்சு நான் நிமிர்ந்து பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச பிளெஸ்ஸிங் அவரோட தான். அதனால டெய்லி மார்னிங் இறங்கி போகும்போது அவருக்கு ஒரு அவரோட பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு தான் அடுத்த ஸ்டெப்பே ஏறுறேன்.
ஓகே, கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
அதனால அது வந்து எனக்கு உண்மையிலே நீங்க சொன்ன மாரி அனுகிரகம் இருக்குன்றத நினைச்சுக்கிறேன்.
சரி.
அது கிடைச்சது சந்தோஷமா
அது நிறைய விஷயத்துல பெரியவா நிறைய விஷயத்துல நம்ம கிட்ட வந்து நம்ம பேசிக்கிட்டே இருப்பாரு, நம்ம காமிச்சிட்டே இருப்பாரு. அதை புரிஞ்சுக்கிறதுக்கான அந்த ஓப்பன் ஹார்ட் நமக்கு எப்ப வரும்னா, அந்த பெரியவா பக்தி, பெரியவா பாதமே துணை, பெரியவா பாதமே கதின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மைண்ட் செட் நமக்கு வந்துடுச்சுன்னா அப்புறம் அது ரொம்ப ஈஸி. அவர் வந்து நம்ம கிட்ட இன்டராக்ட் பண்ணிட்டே இருப்பார். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு காமிக்க ஆரம்பிச்சுட்டாரு, வந்தாச்சு. அவர் வெள்ளீஸ்வரர் கோவில வச்சு பெரியவா ரூபம் உங்க ஆத்துக்கு வந்தாச்சு, அவர் உங்க கூடவே இருக்கார். சரியா?
இல்ல, இது கிட்டத்தட்ட ஒரு 4 மந்த்ஸ்க்கு மேலேயே இருக்கும். நான் அப்போ வந்து கிடைச்சது ஆசீர்வாதம் அப்படின்னு உள்ள வச்சுக்கிட்டேன்.
சரி சரி, ஓகே ஓகே.
அவ்வளவுதான் நான் பண்ணினேன். நான் வேற ஒண்ணும் பண்ணிக்கல மேம்.
சரி. இது வந்து நாங்க எங்களுக்கு இந்த சரணாலயம் சேனல்னு இருக்குமா, அதுல வந்து மகா பெரியவாளோட குரு பூஜை பண்ற டிவோட்டிஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. 50,000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேல இருக்காங்க. We are nearing 1 crore views இப்போ. அதனால வேர்ல்டு பூரா இருக்காங்க இந்த குரு பூஜை பண்ற டிவோட்டிஸ். அவங்க எல்லாருமே மாமா மேல இருக்கிற பக்தியில அந்த நம்பிக்கையில அவங்களுடைய அந்த திரவிய சகாயம் மூலமா ட்ரஸ்ட் மூலமா மாமா வந்து யார் யாருக்கு எப்ப பண்ணணுமோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இதனாலதான் நாங்க வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் இந்த சரணாலயம் சேனல்ல நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த நம்மளோட இந்த இன்டர்வியூவையும் டிவோட்டிஸ் எல்லாம் இதுல வந்து நிறைய பேர் மாமாவை பார்த்ததே கிடையாது, மாமாவை பார்த்தது கிடையாது, சரணாலயம் வந்தது கிடையாது, மாமாவோட வாய்ஸ் கேட்டது கிடையாது, மாமாவோட இது பிக்சர்ஸோ வீடியோவோ வாய்ஸோ ரிலீஸ் பண்றதுக்கு இன்னும் பெரியவா உத்தரவு கொடுக்கல. ஆனாலும் எங்கெங்கேயோ இருந்து குரு பூஜை பண்றவங்க எல்லாம் அவங்களுக்கு குரு பூஜை அப்ப கிடைக்கிற அந்த ஒரு கண்டென்மெண்ட் அதுல வந்து ரொம்ப ஆசையா மாமா மேல நம்பிக்கை வச்சு அவங்களோட அந்த திரவிய சகாயம் மூலமா இந்த ட்ரஸ்ட்ல நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டிவோட்டிஸ் எல்லாம் இப்ப நம்மளோட இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உங்களுடைய மெசேஜ் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
கண்டிப்பா மேம். எனக்கு கரெக்ட் டைம்ல நான் உன் கூட தான் இருக்கேன்ற ஒரு அனுகிரகத்தை எனக்கு அன்னைக்கு கொடுத்தாங்க. அதோட பொருள் எனக்கு புரியல, பட் என்னை ஆசீர்வாதமா எடுத்துக்கிட்டேன். எனக்கு அதுக்கப்புறம் நடந்த விஷயங்களை எல்லாமே நான் தான் உனக்கு வழி நடத்திக்கிட்டு இருக்கேன், நீ கவலையே படாதம்மா, என் கூட தான் இருக்கேன், நான் உன்னை பாத்துக்கிறேன்னு எனக்கு சொன்ன அந்த மெசேஜ். இப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, எப்போ அனுகிரகம் கிடைக்கணுமோ அது உங்களுக்கு கண்டிப்பா வந்து சேரும். அதை ரியலைஸ் பண்றதுக்கு எனக்கு 5 மாசம் மேல ஆச்சே மேம். அதனால அது வந்து எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு பிளெஸ்ஸிங்கா நான் நினைச்சுக்கிறேன். அந்த பிளெஸ்ஸிங் இருக்கு கிடைச்சதுக்கு நான் கடவுளுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதை உணர வச்சீங்க. எனக்கு அதை உணர்றதுக்கு டைம் எடுத்தது. கிடைச்ச என்ன பிளெஸ்ஸிங் இருந்தோ அதை உணர்றதுக்கு எனக்கு டைம் ரொம்ப எடுத்தது. பட் அதை நீங்க எனக்கு உணர வச்சதுக்கு அந்த மகாபெரியவர் ட்ரஸ்ட்டுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் மேம். ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
Thank you, thank you so மச்மா. Thank you.
Thank you ma'am. Thank you ma'am.
உங்களுடைய எல்லா விஷயங்களுமே நல்ல தனமா கர்மா கழியறதும் பார் மாமா பண்ணி நீங்க வந்து total peace and happiness, good health எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதுக்கு வந்து பெரியவா ஆசீர்வாதம், மாமா ஆசீர்வாதம், நானும் என்னை சேர்ந்த இந்த சரணாலயம் டிவோட்டிஸ் அத்தனை பேரும் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனை பண்ணிட்டே இருப்போம்மா. சரியா?
கண்டிப்பா மேம். நாங்க எல்லாம்
நீங்க எல்லாம் நல்ல தனமா வந்து உங்க ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சரியானதுக்கு அப்புறம் மறுபடியும் நம்ம ரெண்டு பேரும் ஒரு வீடியோ பண்ணி இதை வந்து நம்ம டிவோட்டிஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். I am ஃபார்வர்ட்.
sure ma'am.
ஆமா, சரி.
ஃபேமிலியோட வந்து நான் பார்க்கணும் மேம்.
கண்டிப்பா.
அந்த இடத்துக்கு அதாவது வெயிட் அந்த அந்த பிரார்த்தனையை வச்சிருக்கேன். அப்படி வந்து நான் பண்ணிக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை. ஏன்னா நீங்க வழிகாட்டுனீங்க, நான் அதை உணர ஆரம்பிச்சேன். சோ அப்படி வந்து நான் ஃபேமிலியோட எல்லா அந்த பிளெஸ்ஸிங்கையும் ஃபேமிலியே வாங்கி உணரணும் அப்படிங்கறத விருப்பமா வச்சிருக்கேன். கண்டிப்பா நடக்கும், அவங்களே வழிகாட்டுவாங்க மேம்.
தேங்க்யூமா, thank you.
Thank you so much ma'am. Thanks.
அற்புத ஆசான் GR மாமா அவர்களின் பாதங்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். குருவே சரணம், குரு பாதமே சரணம், மகா பெரியவா சரணம்.